இப்போது எங்களோட உடல் வெப்பம் வந்து கூடவா இருக்குது, இதே நேரத்தில் சுற்றுச்சூழல் வெப்பநிலை வந்து குறைவாக இருக்குது. இப்படி இருக்கிற பட்சத்தில் எங்களோட இரு உடலில் இருக்கிற வெப்பம் வந்து இழக்கப்படாதா, சூழலுக்கு போகாதா, வெப்ப பரிமாற்றம் நடக்காதா அப்படின்னு சொல்லி ரெண்டு காரியம் வச்சுக்கிறீங்களா? வெப்ப பரிமாற்றம் கட்டாயம் நடக்கும். எங்களோட உடல்ல இருந்து வெப்பம் சூழலுக்கு போகும். இயற்பியல் விதிகளின்படி வெப்பம் அப்படின்றது அதிகமாக இருக்கிற இடத்துலேருந்து குறைவாக இருக்கிற இடத்துக்கு போகும். எங்கள் உடலில் இருக்கிற வெப்பம், எங்கள் உடலில் வெப்பம் கூட இருக்குது, சூழலில் குறைவாக இருந்துச்சுன்னா எங்கள் உடலில் இருக்கிற வெப்பம் வெளியேறி சூழலுக்கு போகும். ஆனால் இது வந்து இங்கே ரெண்டு பிரதான வழிகளில் வந்து தடுக்கப்படுது. முதலாவது வந்து எங்களோட உடலில் இருக்கிற தோல், கொழுப்பு, அதுக்கு மேலே நாங்கள் அணிஞ்சிருக்கிற உடை, இவற்றால் வெளியேறுற வெப்பத்தின் அளவு அப்படின்றது குறைக்கப்படுது. ரெண்டாவது உத்தி என்னென்னு சொன்னால், எங்களோட உடல் வந்து வெளியேறுற வெப்பத்தின் அளவான வெப்பத்தை வந்து திருப்பி உற்பத்தி செஞ்சு கொண்டிருக்கு. அதாவது எவ்வளவு வெப்பம் எங்களோட உடலிருந்து வெளியேறுதோ அதை ஈடு செய்கிறதுக்கு அதே அளவு வெப்பத்தை எங்களோட உடல் வந்து உற்பத்தி செஞ்சு கொண்டே இருக்குது. சரி, இந்த உடல் வந்து உடலுக்கு வந்து எங்கே இருந்த வெப்பம் கிடைக்குது, உடல் அந்த வெப்பத்தை உற்பத்தி செய்யானே அதுக்கு வந்து எங்கே இருந்து கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது வந்து உணவின் மூலம் கிடைக்கக்கூடிய ஆற்றல். எங்களை நாங்கள் உட்கொள்கிற உணவு வந்து ஆற்றலாக மாற்றப்படுது. அதன் போது ஒரு வெப்பம் ஒன்று ஏற்படுது, அது வந்து உடலுக்கு கிடைக்குது. ரெண்டாவது உடலில் இருக்கிற தசைகள்ன்ற அசைவு, உடலில் இருக்கிற தசைகள்ன்ற அசைவின் மூலம் ஒரு வெப்பம் கிடைக்குது, அதுவும் வந்து உடலுக்கு கிடைக்குது. அடுத்தது வந்து இதயம், கல்லீரல், மூளை இவையெல்லாம் வந்து ஓய்வு இல்லாமல் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்குது. இப்படி இயங்குறதால, இவையெல்லாம் தொடர்ந்து இயங்குறதால அதிகளவான வெப்பம் கிடைக்குது, அதுவும் வந்து உடலுக்கு கிடைக்குது. இப்படித்தான் வந்து உடலுக்கு தேவையான வெப்பம் கிடைக்குது. அப்போது உடல்ல இருந்து வெப்பம் இழக்கப்படுது, அது இழக்கப்படுறது சில வழிகளில் தடுக்கப்படுது. இதே நேரத்தில் இழக்கிற வெப்பத்துக்கு அளவான வெப்பம் வந்து சமன் செய்யறதுக்காக உடல் வந்து தொடர்ந்து வெப்பத்தை உற்பத்தி செஞ்சு கொண்டே இருக்குது. மூளையில் இருக்கிற ஹைப்போதலமஸ் அப்படின்ற பகுதி தான் வந்து மனித உடலில் வெப்பத்தை சமச்சீர் செய்கிறது, கட்டுப்படுத்துறது. இந்த பகுதி வந்து மூளையில் இருக்கிற இந்த பகுதி வந்து வெப்பத்தை தொடர்ந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கொண்டே இருக்கும்.